அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நோயாளியை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னா இந்த முறையை பின்பற்றணும். இதற்கான நன்மை என்ன அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஒரு முஸ்லிமான மனிதர் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு நன்மையை நாடியவராக அல்லாஹு தாலாவினுடைய ஒரு நோக்கத்துக்காக வேண்டி நோயிற்று இருக்கிற ஒரு மனிதனை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா அவளுக்கு மிகப்பெரிய நற்பாக்கியத்தை தரான். அது என்ன அப்படின்னா, அந்த மனிதருக்கும் நரகத்திற்கும் இடையே அல்லாஹு தாலா 70 வருட தொலைதூரம் இடைவெளியை நீடிச்சிடுறான். அதாவது ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போகிற நமக்கு அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் 70 வருட தொலைதூரமாக தூரமாக்கிடுறான். இதனுடைய மீனிங் என்ன? அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டும் கண்டிப்பாக தூரமாக்கி காப்பாற்றி சொர்க்கத்தில் சேர்க்க வல்லவனாக இருக்கிறான். நம்ம நரகத்துக்குள்ளேயே போகலை அப்படின்னா அதனுடைய தண்டனை நமக்கு எப்படி கிடைக்கும்? ஆகவே நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, அதை ப்ராப்பராக சரியான நியத்தை கொண்டு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான முழு பலன் அல்லாஹ் தர வல்லவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும்.